அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. நீங்கள் நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து Axis Bank Limited. இந்த பங்கை பற்றி ஏன் நீங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா, இந்த பங்கு வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கான தரமான பங்குன்னு சொல்லலாம். ஸோ ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கான ஸ்டாக் வேணும்னு கேட்டிருந்தீங்களோ அவங்களுக்கான பங்கு தான் இந்த பங்கு. இந்த Axis Bank Limited வந்து 1993 இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி வந்து ஒரு பிரைவேட் பேங்க் தான். இதனோட பேங்க் செக்டர் இது வந்து ஒரு பிரைவேட் பேங்க். அது இந்த கம்பெனியோட பிரான்ச்சஸ்ன்னு பார்த்தோம்னா இந்தியாவில் எல்லா ஸ்டேட்ஸ்லையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் பார்த்தோம்னா துபாய் அண்ட் சிங்கப்பூர்லையும் இருக்குது. இந்தியாவில் தேர்ட் லார்ஜஸ்ட் பிரைவேட் செக்டர் பேங்காக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் fourth largest issuer of credit cards. So credit card issue பண்ணுறதுலேயும் இவங்க வந்து ஒரு ஃபோர்த் லார்ஜஸ்ட் பிளேஸில் இவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனியோட அடுத்து ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல்னு பார்த்தோம்னா 3,56,967 கோடியாக இருக்குது. இந்த பங்கோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 1154 ரூபாய் இருக்குது. 52 வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 1340 வரைக்கும் போயிருக்கு. 52 வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 996 ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. இந்த பங்கோட பிஇன்னு பார்த்தோம் அப்படின்னா 12.7 இருக்குது. புக் வேல்யூ பார்த்தோம்னா 509. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0.09% இருக்குது. ROCE 7.06% இருக்குது. ROE 18.4% இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா 2. EPS 90.4 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம்னா 10.8 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 972 இருக்குது. இந்த கம்பெனிக்குள்ள கடன் பார்த்தோம்னா 12,95,302 கோடி கடன் இருக்குது. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா 1,21,855 கோடியாக இருக்குது. ஆஃப்டர் டேக்ஸ் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னாக்க 27,928 கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 62.3% இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இந்த பங்குல வந்து 8.29% தான் இருக்குது. இதில் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 51.8% வந்து அவங்க ஹோல்டு பண்ணுறாங்க. அடுத்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 33.2% இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1340 ரூபாய் இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 43 ரூபா 20 காசாக இருக்குது இந்த பங்குக்கு. இந்த பங்கோட பியர் கம்பேரிசன் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இருக்குது HDFC bank, ரெண்டாவது ICICI bank, மூணாவது ஆக்சிஸ் பேங்க், நாலாவது கோட்டாக் மகேந்திரா பேங்க், அஞ்சாவது IDBI bank, ஆறாவது இண்டஸ்இன் பேங்க், ஏழாவது எஸ் பேங்க். இவங்க தான் வந்து இவங்களோட பியர் கம்பேரிசனில் இருக்கிறாங்க. இந்த HDFC பேங்க்கோட ROCE பார்த்தோம்னா 7.67% இருக்குது. ICICI பேங்க்கோட ROCE பார்த்தோம்னா 7.60% இருக்குது. ஆக்சிஸ் பேங்க்கோட ROCE பார்த்தோம்னா 7.06 இருக்குது. கோட்டாக் மகேந்திரா பேங்க்கோட ROCE பார்த்தோம்னா 7.86% இருக்குது. IDBI பேங்க்கோட ROCE பார்த்தோம்னா 6.23% இருக்குது. இண்டஸ்இன் பேங்க்கோட ROCE பார்த்தோம்னா 7.93% இருக்குது. எஸ் பேங்கோட ROCE பார்த்தோம்னா 7.06% இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட ROCயுமே ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்குது.
அடுத்து இந்த பங்கோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ரெவன்யூ வந்து 31,601 கோடி கிடச்சிருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 17,615 கோடியாக இருந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா 12,412 கோடியாக இருக்குது. ஃபினான்சிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 1575 கோடியாக இருந்திருக்கு. ஃபினான்சிங் மார்ஜின் பர்சன்டேஜில் பார்த்தோம்னா 5% இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா இவங்களுக்கு ஒரு 7,603 கோடி கிடச்சிருக்கு. டிப்ரிசியேஷன் 0. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இவங்களுக்கு 19% இருக்குது. ஸோ ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் வந்து 9,177 கோடி கிடச்சிருக்கு. ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நெட் ப்ராஃபிட்டாக 7,436 கோடி கிடச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா 23.93 இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த பங்கோட year on year profit and loss பார்ப்போம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ரெவன்யூ வந்து 1,12,759 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 61,391 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா 40,032 கோடியாக இருக்குது. ஃபினான்சிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 11,336 கோடியாக இருக்குது. ஃபினான்சிங் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 10% இருந்திருக்கு. அதர் இன்கம் வந்து ஒரு 25,230 கோடி கிடச்சிருக்கு. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா 1,388 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 35,178 கோடியாக இருந்திருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து 25%. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா 26,492 கோடியாக இருக்குது. இபிஎஸ் 85.49 இருந்திருக்கு. ஸோ வரப்போகிற மார்ச் 2025 ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கப்படுறது எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 28,052 கோடி கிடைக்கிறதான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனோட ரெவன்யூ பார்த்தோம் அப்படின்னா 1,21,855 கோடியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 67,546 கோடியாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா 45,934 கோடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபினான்சிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 8,376 கோடியாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஃபினான்சிங் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 7%. அதுக்கான டேக்ஸ் வந்து போக பேலன்ஸ் வந்து நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா 28,052 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நெட் ப்ராஃபிட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 617 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் பார்த்தோம்னா 1,56,406 கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் பார்த்தோம்னா 12,95,302 கோடியாக இருந்திருக்கு. அதர் லயபிலிட்டிஸ் 65,913 கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா 15,18,239 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசட்ஸ் 5,860 கோடி, CWIP 267 கோடி. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம்னா 3,32,354 கோடியாக இருந்திருக்கு. அதர் அசட்ஸ்னு பார்த்தோம்னா 11,79,758 கோடி. டோட்டல் அசட்ஸ் வந்து இந்த கம்பெனிக்கு 15,18,239 கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ 7,785 கோடியாக இருந்திருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா மைனஸ் 5,555 கோடியாக இருந்திருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா மைனஸ் 9,001 கோடியாக இருந்திருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா 22,341 கோடியாக இருந்திருக்கு. ஸோ டோட்டலாக ஓவரால் நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னா 7,755 கோடி வந்து இவங்களுக்கு நெட் கேஷ் ஃப்ளோ இருக்குது இந்த கம்பெனிக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட இன்வெஸ்டர்ஸ் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர்ஸ் வந்து 8.29% ஹோல்டு பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸ்எஸ் வந்து 51.78% ஹோல்டு பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ்எஸ் பார்த்தோம்னா 33.21% ஹோல்டு பண்ணியிருக்காங்க. பப்ளிக் கிட்ட 6.71% இருக்குது. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 8,28,629 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. ஸோ இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 2021லேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்க எஃப்ஐஎஸ் வந்து 47.44%லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டே வராங்க. ஏற்றிட்டே வந்தாங்க பார்த்தோம்னா 2022 டிசம்பரில் பார்த்தோம்னா 49.45% இருந்திருக்கு. அப்புறம் பார்த்தோம்னா ஜூன் 2023 பார்த்தோம்னா 52% இருந்திருக்கு. செப்டம்பர் 2023 53% இருந்திருக்கு. டிசம்பர் 2023 பார்த்தோம்னா 54.68% இருந்திருக்கு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ செல் பண்ண ஆரம்பிச்சு செப்டம்பர் 2024 51.78% வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ 50%க்கு மேலே வந்து எஃப்ஐஎஸ் வச்சிருக்கறனால ஸோ இந்த கம்பெனி வந்து நம்ம ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா இதை வந்து இந்த பங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். டிஏஎஸ்மே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் அவங்களுமே வந்து 30% மேலே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா ஒரு 6% தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ப்ரொமோட்டர்கிட்ட ஒரு 8.29% மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தோம்னா 2005 ஒரு 56 காசும், 2007 ஒரு 90 காசு, 2008 1 ரூபாய் 20 காசு, 2009 2 ரூபா, 2010 2 ரூபா 40 காசு, 2014 2 ரூபா 80 காசு. ஸோ இந்த மாதிரி தான் 2 ரூபா 3 ரூபா கொடுத்தாங்க. 2016-17 பார்த்தோம்னா ஒரு 5 ரூபா கொடுத்துருக்காங்க. 19 1 ரூபாயும், 22 1 ரூபாயும், 23 1 ரூபா, 24 1 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கொடுக்கல. ஒரு 1 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த பங்கில் வந்து ஸ்பிளிட் நடந்திருக்கு. 2014 ஜூலை 28 அப்போ அன்னைக்கு பார்த்தோம்னா ஃபேஸ் வேல்யூ 10லேருந்து 2 வந்து குறைச்சி ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க ஸ்டாக்கை. அதுக்கப்புறம் வந்து இவங்க ஸ்பிளிட் பண்ணல. அதுக்கப்புறம் வேறு எந்த போனஸ் வந்து கொடுக்கல. ஸோ இவங்க வந்து டிவிடெண்ட் மட்டும் எவ்ரி இயர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட ஒரு 3 வருஷம் ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். கடந்த டிசம்பர் 2021 பார்த்தோம்னா இந்த பங்கு வந்து 688 ரூபா வந்து சேலாகி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்துல மெயின்டைன் ஆகிட்டு இருந்திருக்கு. ஒரு 100 ரூபாய் வித்தியாசத்தில் தான் மேலே இங்கேயும் போயிட்டு வந்துட்டு தான் இருந்திருக்கு இந்த பங்கு. அடுத்து 2022 பார்த்தோம்னா 635. அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் ஏற ஆரம்பிச்சுட்டு சின்ன சின்ன ஏற்ற இறக்கம் சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்துல தான் போயிட்டு ஒரு 1320 ரூபா வரைக்கும் போயிருக்கு. அப்புறம் ஒரு சின்ன இறக்கம் ஏற்றத்துலேயே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பங்கு மாதிரி ஒரு நல்ல ஒரு பங்கை வந்து வாங்குறோம் அப்படின்னா ஸோ ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் இந்த பங்குலலாம். ஸோ எப்படின்னா இந்த பங்குலலாம் வந்து ஒரு நம்மள்ட்ட ஒரு 10,000 ரூபா பணம் இருக்குன்னா ஒரு 10 குவான்டிட்டி வாங்கி வச்சுக்கணும். அடுத்து எப்போல்லாம் ஒரு 20% லாபம் வர மாதிரி இருக்கும் அப்போ விற்றுட்டு அடுத்து மீண்டும் எப்போ கொஞ்சம் இறக்கம் கொடுக்குதோ அந்த இறக்கத்தில் போய் மீண்டும் வாங்கணும் அப்படின்னாக்க இறங்கும் போது வாங்குறதும் ஏறும்போது விற்கிறதும் வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட கேபிட்டல் வந்து ஒரு 1 இயருக்குள்ளே ஒரு 20%லேருந்து ஒரு 30% வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மக்கிட்ட கேபிட்டலே இல்லை, ஒரு 10,000 ரூபா தான் இருக்குது. இந்த 10,000 எப்படி நான் 1 லட்ச ரூபா மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பங்குல வந்து ஸ்விங் ட்ரேடிங் பண்ணனாக்க அவங்களோட கேபிட்டலை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்மள்ட்ட 1 லட்சம் 2 லட்சம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து நான் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன்னா ஓகே, தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு 10 ஸ்டாக் வாங்குறோம், அதில் ஒரு 5 ஸ்டாக் வந்து லாங் டேர்முக்கு வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க 5 ஸ்டாக் வந்து ஸ்விங் ட்ரேடிங் பண்ணோம் அப்படின்னாக்க நம்மளோட கேபிட்டல் வந்து ஒரு கொஞ்சம் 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 வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு போயிட்டு இருக்கும். அது இல்லாமல் லாங் டேர்முக்கும் நம்மளோட கேபிட்டல் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாக ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும். ஸோ இந்த பங்கை யாராவது ஸ்விங் ட்ரேடிங்காக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த பங்கை கன்சிடர் பண்ணுங்கள். ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வாங்கலாம், லாங் டேர்முக்கு வாங்குறதாலும் வாங்கலாம். அந்த பங்கு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது தான். ஏன்னா இதில் வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது, பப்ளிக் கிட்ட இருக்குது, எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் இருக்குது, டிஐஎஸ் ஹோல்டிங் இருக்குது. அது இல்லாமல் டிவிடெண்டும் கன்சிடராக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க எவ்ரி இயர் வந்து. ஸோ இவங்களோட பிஸ்னஸ் நல்லா போயிட்டே இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட கிரெடிட் கார்டு தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பங்கை யாராவது ஸ்விங் ட்ரேடிங்க்கோ இல்லை லாங் டேர்முக்கோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாமான்றதை முடிவெடுங்க. உங்கள் சொந்த முயற்சியிலும் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு வாங்குறதுக்கு முயற்சி எடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் போகிற வீடியோ எல்லாரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாலே பார்த்துக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களை ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ணி வைக்கும். நன்றி, வணக்கம்.